Hello friends, welcome to Ponmarah YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா china வில் beijing இல் இருக்கிறோம். இன்றைக்கி தான் beijing வந்தேன். இந்த beijing ஓட என்னோடய experience உங்களோட ஷேர் பண்ணாலும் தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி என்னென்ன பண்ணேன், என்னோடய experience எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இ சைக்கிள். இது வந்து ஒவ்வொரு ஆப்பு. அந்த மஞ்சள் கலர் வந்து டிடி ஆப்பு, பச்சை கலர் வந்து வீசாட்டு, ப்ளூ கலர் வந்து அலிப்பே. இதில் ரிஜிஸ்டர் பண்ணால் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இந்த சைக்கிள் நிறுத்தி வச்சுருப்பாங்க. நம்ம அந்த வீசாட் அலிப்பே ஆப் மூலமாக இன்ஸ்டால் பண்ணி இந்த சைக்கிளை எடுத்துகிட்டு நம்ம எங்கேனாலும் இந்த இடத்துல போய் நிறுத்தலாம். மாத வாடகை இருக்குது, ஒரு நாள் வாடகை இருக்குது. இங்கே பாதிக்கு பாதி பேர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் தான் யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் என்ன பண்ணிட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட இ பைக்குக்கு பேட்ரியை சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பெட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரியெலாம் சார்ஜ் போட்டு வச்சுருப்பாங்க. நமக்கு வண்டியில் எப்போ பேட்ரி கம்மியாக இருக்குதோ அதில் போய் நம்ம எடுத்து பேட்ரியை மாற்றிட்டு அதுக்கு எவ்வளோ பேமெண்ட்டோ அதை பே பண்ணிக்கலாம். இது ரொம்ப இங்கே வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி பெட்டி பெட்டியாக வச்சுருப்பாங்க பேட்ரிக்காக. நம்ம இப்போ எங்கே போய்ட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம சிம் கார்டு தான் ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு மாதம் அந்த மாதிரி இருந்தால் சிம் கார்டு தேவையில்ல. அதுக்கு மேலே நம்ம இருக்க போகிறதா இருந்தால் நமக்கு வந்து சிம் கார்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளால் இந்தியா ரோமிங் பேக் போட முடியாது. அதனால் நம்ம சிம் கார்டு தான் வாங்க போயிட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் கடையில் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே உள்ள பேக்கரியெலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தான் வச்சுருக்காங்க. நிறைய பேர் வெளில நின்று ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழ கடையெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். பழத்தெல்லாம் வெளில அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற பழம் எல்லாமே இங்கே ஓரளவுக்கு எல்லாமே கிடைக்குது. இன்னும் கொஞ்சம் சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இப்போ நம்ம சிம் கார்டு தான் வாங்க பக்கத்தில் இருக்க அந்த மால் பக்கத்தில் ஒரு சிம் கார்டு இருக்குதுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்டு ஒருத்தர். அங்கே தான் நம்ம சிம் கார்டு வாங்க பாஸ்போர்ட் வச்சுட்டு வாங்க போகிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சைக்கிள்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம இ சைக்கிள்னு சொல்லுவாங்க. இங்கே நிற்கிறது எல்லாமே இ சைக்கிள் தான். இப்போ நம்ம சிம் கார்டு வாங்க தான் போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து நான் என்னென்னா chinamobile 5G SIM card தான் வாங்கினேன். என்னால் முழுசாக உள்ள வீடியோ எடுக்க முடியலை. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 RMBக்கு வந்து 20 GB monthly 100 voice call பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நமக்கு நெட்டுக்காக தான் வந்து நமக்கு கண்டிப்பாக ஃபோன் தேவைப்படும். அதுக்காக தான் வச்சுருக்கிறேன். இன்னொன்று வந்து 1 இயருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா மந்த்லி 90 RMB பே பண்ணி வாங்கிக்கலாம். அது 30 GB back சொன்னாங்க. இப்போதைக்கு நான் வந்து அந்த 100 RMB back தான் வாங்கியிருக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து எங்கே போய்ட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து இன்னொரு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ கார்டு, அதாவது பஸ்ஸுக்கு நம்ம மெட்ரோக்கு போகிறதுக்கெலாம் அந்த கார்டு தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. அதனால் இப்போ நம்ம மெட்ரோ கார்டு வாங்க தான் போய்ட்ருக்கோம். ஒரு வழியாக சிம் கார்டு வந்து உடனே ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சிம் கார்டு போட்டோடனே வந்து மெசேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எங்கே போய்ட்ருக்கோம்னா, அடுத்ததாக வந்து நம்ம மெட்ரோ, அதாவது பக்கத்தில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷனுக்கு தான் போய்ட்ருக்கோம். நான் இருக்கிற இடத்துல வந்து வாங்ஜிங் சவுத்து அந்த மெட்ரோ ஸ்டேஷன் தான் போகிறோம். அங்கே போய் என்னென்னா, நம்ம மெட்ரோ கார்டு வந்து நம்ம கார்டு வந்து 20 RMB சொல்லுவாங்க. அதாவது ஒரு RMBங்கிறது 11 ரூபா நம்ம ஊர் கணக்குக்கு கொடுத்துட்டு நம்ம இப்போ 100 ரூபா 150 ரூபா எவ்வளோ நமக்கு தேவையோ அவ்வளோ ரீசார்ஜ் பண்ணி வாங்கிக்கிடலாம். நம்ம பஸ்ஸில் போகும்போது நம்ம டிக்கெட்லாம் இங்கே எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம கார்டை ஸ்வைப் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். நம்ம அங்கே தான் போய் கார்டு வாங்கணும். நான் வாங்கிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.